வணக்கம், நான் பானுமதி கிருஷ்ணகுமார் பேசுகிறேன். இன்றைய முத்தமிழ் சுவைக்கலாம் நிகழ்ச்சியில் நம்ம ஒரு இசைத்தமிழை பற்றி பார்க்கலாம். இசைத்தமிழ்னா அவர்கள் என்ற ஒரு படம் வந்தது. அந்த திரைப்படம் வந்து பாலச்சந்தர் இயக்கம். அந்த திரைப்படத்தில் சுஜாதா தான் கதாநாயகி. அவங்க வந்து அவங்களுக்கு தினந்தோறும் அழ வேண்டிய அளவுக்கு தான் அவங்களோட சூழலே இருக்கும். அவ்வளோ அவங்களுக்கு பிரச்சனைகள், சிக்கல்கள், குழப்பங்கள், கவலைகள் எல்லாம் இருக்கும். ஆனால் அவங்க அழவே மாட்டாங்க. அந்த மாதிரியான ஒரு கேரக்டர். ஏன்னா அப்போதைய படங்களெல்லாம் சுஜாதா நிறைய வந்து அழுவாச்சி அழுவாச்சி கதாபாத்திரத்திலே வந்துட்டு இருந்தாங்க. அதனால் கே பாலச்சந்தருக்கு ஒரு எண்ணம் போல் இருக்கு, இவங்களை அழ விடாமல் ஒரு படம் எடுக்கணும் அப்படின்னு. எப்பவுமே வித்தியாசமாக செய்வார் கே பாலச்சந்தர். அந்த மாதிரி எடுத்திருப்பார். அந்த படத்தில் வந்து ரொம்ப சேடிஸ்ட் மாதிரி ரஜினிகாந்த் அவங்களோட கணவராக நடிச்சிருப்பார். அவர் ரொம்ப கொடுமைப்படுத்துவார். அதையெல்லாம் அவங்க அமைதியாகவே தாங்கிக்கிற மாதிரி, எதையும் செய்ய திருப்பி அழாத மாதிரி, கோச்சிக்காத மாதிரிலாம் வரும். ஒரு கட்டத்தில் அவங்க அவங்கக்கிட்ட இருந்து பிரிஞ்சு வந்துடுவாங்க, விலகி வந்துடுவாங்க. அப்போது இந்த சென்னையில் வரும்போது திருப்பி அந்த கணவனை சந்திப்பாங்க. அதே சமயம் அவங்க வீட்டுக்கு எதிர் வீட்டில் பழைய காதலர் ரவிக்குமாரை காதலிச்சிருப்பாங்க. அந்த காதலரும் எதிர் வீட்டுக்கு வந்துடுவார். இப்போ அவங்க வந்து குழந்தை அழும், சுஜாதாவுடைய குழந்தை அழும். இவங்க வந்து ஒரு நாட்டிய கலைஞராக இருந்தாங்க, பரதநாட்டிய பெண்மணியாக இருந்தாங்க சுஜாதா கல்யாணத்துக்கு முன்னே. அப்போ வந்து ரவிக்குமார் வந்து ஃப்ளூட்டிஸ்ட்டு, அவர் வந்து ஒரு புல்லாங்குழல் வித்வான்றதுனால அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு அந்த கலை சார்ந்த ஒரு ஈடுபாடு, ஒரு ஈர்ப்பு இருந்திருந்தது. அப்புறம் கல்யாணம் ஆன பிறகு அவங்க எங்கேயும் போயிட்டாங்க, பிரிஞ்சிட்டாங்க, எல்லாம் வந்தாச்சு. இப்போ அந்த காதலன் எதிர் வீட்டுக்கு வராரு. என்ன நடந்ததுன்னு அந்த காதலனுக்கு சொல்லணும், அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு புரியக்கூடாது. ஆனால் அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த குழந்தை வந்து அழுது, அப்போ குழந்தைக்கு வந்து தாலாட்டு பாடுற மாதிரி கதையை சொல்லிடணும். அவருக்கு எதிர் வீட்டில் இருக்கிற பழைய காதலருக்கு தன்னுடைய நிலையை சொல்லிடணும். அதே சமயம் யாருக்கு அதை புரியக்கூடாது, பார்க்குறதுக்கு தாலாட்டு பாடல் மாதிரி இருக்கணும். அப்படி ஒரு அற்புதமாக கவியரசர் கண்ணதாசன் வந்து அந்த பாடலை எழுதியிருப்பார். அதை அவ்வளோ அற்புதமாக ஒரு தாலாட்டுக்கே உரிய ஒரு மெலடி எம்.எஸ். விஸ்வநாதன் கொடுத்துருப்பாரு. எஸ் ஜானகி அவ்வளோ பிரமாதமாக ஒரு பாடியிருப்பாங்க. அந்த பாடலில் நிறைய இடங்கள்ல புல்லாங்குழல் இசை வரும். இந்த புல்லாங்குழல் இசை இனிமையா, எஸ் ஜானகி குரல் இனிமையான்னு தெரியாது. அவ்வளோ அழகான ஒரு குரலை எஸ் ஜானகி அம்மா பாடியிருப்பாங்க. அந்த குரல்லாம் பாடினா குழந்தை தூங்காமல் என்ன பண்ணும்? அவ்வளோ அழகான ஒரு பாடல் அது. அந்த கதை, அந்த பாடலில் தேங்கி நிற்கிற ஒரு சோகம் இருக்குது தெரியுமா? அப்பா, அற்புதமான வரிகள். அந்த வரிகளை கவியரசர் என்ன அழகாக மறைமுகமாக தன்னோட கதையை அப்படியே ஓமையிலேயே சொல்லிட்டு வருவார். ரொம்ப அழகு அது. ஃபுல் அண்ட் ஃபுல் ஓமை அணி தான் இந்த பாடலில். எடுத்தவொடனே ஒரு ரிசால்வ் இசை மாதிரி வந்துட்டு, இப்படி ஓர் தாலாட்டு பாடவா, அதில் அப்படியே என் கதையை கூறவா, அதில் அப்படியே என் கதையை கூறவா. முதல்ல வந்து கூறவா சொல்லட்டுமான்ற மாதிரி இருக்கும். ரெண்டாவது தடவை கூறவான்னு சொல்கிறது வந்து சொல்கிறதுக்கு நீ வா, கேட்குறதுக்கு வா அப்படின்ற மாதிரி இருக்கும். ரொம்ப அருமையாக இருக்கும். அதே மாதிரி அவங்க அந்த பாருங்க, அந்த பாடல்லையே கதையை சொல்கிறது.
கைப்பிடித்த நாயகனும் காவியத்து நாயகனும், கைப்பிடித்தவனா கணவன், காவியத்து நாயகன்னா காதலன், எப்படியோ வேறுபட்டார். விதிவசம் எப்படியோ அவங்க மாறி வந்துட்டாங்க. என் மடியில் நீ இருந்தாய், நீ வந்து என் மடியில் நீ வந்து பிறந்துட்ட அப்படின்னு சொல்லி ரொம்ப அழகாக சொல்லுவாங்க. ரொம்ப சோகத்தில் அப்படி ஒரு அழகான ஒரு வார்த்தைகள் வந்து சொல்லுவாங்க. அப்புறம் வீணை, சிதார், தபேலா, கிளாரினட் எல்லாம் பிரமாதமான ஒரு இசையெல்லாம் வந்து போகும். வந்துட்ட உடனே என்ன வரும்னா அடுத்த வரி, அவங்க வந்து நான் என்ன உன் மேலே கோச்சிட்டா நான் பிரிஞ்சு போனேன். ஒரு கட்டத்தில் அவங்க கிட்ட அந்த தபால் போக்குவரத்தே சரியாக சேராது, ஒருத்தருக்கு ஒருத்தர் கம்யூனிகேஷன் இருக்காது. அதனால் அவங்க வந்து வேறு ஊருக்கு போயிடுறாங்க. அந்த எப்படியோ ஒரு பிரிவு வந்துடுது. அப்பா அவங்க சொல்லுவாங்க, உங்ககிட்ட கோச்சிட்டா நான் போனேன் அப்படின்ற சொல்கிறதுக்கு, நீலவானம் கோபம் கொண்டா நிலவு தேய்ந்தது, கண்ணா நேரம் பார்த்து மறுபடியும் ஏன் வளர்ந்தது. உங்ககிட்ட கோச்சினா நான் போயிட்டேன், அப்படி பார்த்தா இப்போ நான் உங்ககிட்ட பேசுவேன் அன்பா, நான் ஏன் வந்தேன் அப்பனா அப்படின்னு சொல்லிட்டு, இடையினிலே இந்நிலவு எங்கிருந்தது, இவ்வளோ நாள் நான் எங்கே இருந்தேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு, அது இருண்டிருந்த வீட்டினிலே தங்கி வந்தது. என் வாழ்க்கையே ஒரு இருட்டான ஒரு வாழ்க்கை, அங்கே கொஞ்ச நாள் இருந்துட்டு நான் வந்துட்டேன், அந்த கணவனை பிரிஞ்சுட்டு வந்துட்டேன்றது அந்த ஒரே வரி, அது இருண்டிருந்த வீட்டினிலே தங்கி இருந்தது, தங்கி வந்தது. அந்த வாழ்க்கை சரியில்லை, தங்கி வந்துட்டு திருப்பி வந்தாச்சு, தங்கி வந்தது அப்படின்னு ரொம்ப அழகு அது அந்த சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த சரணம், அப்போ சிதார்ப்பம் ஃப்ளூட்டெல்லாம் அருமையாக நடு நடுவில் வந்துகிட்டே இருக்கும். அன்றொரு நாள் மீராவும் கண்ணனை நினைத்தாள், ஏனோ அவளுடைய தலையெழுத்து மன்னனை மணந்தாள். மீரா வந்து அப்படிதான் கண்ணையே நினச்சிட்டு இருப்பான், ராஜாவனோட மனைவி. ஆனால் வந்து கண்ணனையே நினச்சிட்டு தான் அங்கேருந்து பிரிஞ்சு போயிடுறாவ. அது வந்து அதே வந்து இந்த இவளுக்கு அப்ளிகபிள் ஆகுது அந்த கதை. அதான் சொன்னேன் ஓமை அணின்னு, நிறைய ஓமையவே தான் சொல்லிட்டு வருவார். அன்றொரு நாள் மீராவும் கண்ணனை நினைத்தாள், ஏனோ அவளது தலையெழுத்து மன்னனை மணந்தாள். அதுவரைத்தான் தன் கதையை என்னிடம் சொன்னால், நான் அதிலிருந்த என் கதையை உன்னிடம் சொன்னேன். இது யாருக்கும் புரியக்கூடாது, குழந்தைக்கு தாலாட்டு பாடுற மாதிரி குழந்தைகிட்ட சொல்கிற மாதிரி இந்த கதையெல்லாம் எதிர் வீட்டில் இருக்கிற பழைய கதை காதலனுக்கு சொல்கிறாங்க. அந்த என் கதையும் அதுவும் ஒரே மாதிரி தான் இருக்குது அப்படின்ற மாதிரி நான் அதில் இருக்கும் என் கதையை உன்னிடம் சொன்னேன்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு திருப்பி இப்படியோ தாலாட்டு பாடினோடனே குழந்தை அழுது, அழுத உடனே அந்த எதிர் வீட்டு அவரை வந்து புல்லாங்குழல் வாசிக்கிறார். புல்லாங்குழல் வாசித்தோடனே அந்த குழந்தை அப்படியே தூங்கிடுது. அதுக்கு என்ன குழந்தைக்கு அந்த புல்லாங்குழல் வாசிக்கிறாருன்னா, ஏற்கனவே அம்மா தாலாட்டு பாடின வரிகளையே அந்த மெட்டிலேயே அந்த புல்லாங்குழல் வாசித்தாதான் அந்த குழந்தைக்கு அந்த நீலாம்பரி, பொதுவாக தாலாட்டெல்லாம் நீலாம்பரி அந்த மாதிரி தான் வைப்பாங்க மெட்டு. ஸோ அந்த பாட்டில் பாதி தூங்கிட்டு இருக்கிற குழந்தை திருப்பி அதே குரலில் தான் அதே மெட்டில் தான் தூங்குன்ற மாதிரி அந்த தாலாட்டு மெட்டிலேயே அந்த ஃப்ளூட் வாசிச்சிருக்கிறது ரொம்ப கற்பனை வளத்தோட இசையமைப்பாளர் எம்.எஸ். விஸ்வநாதன் அவர்களை செஞ்சிருப்பார். இதெல்லாம் அந்த ஒரு நுணுக்கம், இதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு நுணுக்கம். அப்புறம் அதுக்கு அடுத்து வந்து அந்த ஃப்ளூட் பண்ணோன்னா கொஞ்சம் குறையுது. கண்ணனவன் கையினிலே குழல் இருந்தது, அந்த அந்த கானம் தானே மீராவை கவர்ந்து வந்தது. எனக்கு உன் மேலே இருந்த ஈர்ப்பு பெருசாக காதல்லாம் கிடையாது, நமக்குள்ளே இப்படி தான் ஒரு கலையினால் வந்த ஈர்ப்பு தான் அப்படின்றது ரொம்ப அழகாக சொல்கிறா.
இன்று வரை அந்த குழல் பாடுகின்றது, அந்த இன்னிசையில் என் குழந்தை தூங்குகின்றது. இவ்வளோதான். அந்த குழல் இப்போ என் குழந்தைக்காக இன்னைக்கு கூட, அன்றைக்கி எனக்காக படிச்சு இப்போ என் குழந்தைக்காக பாடுது, அந்த இசையில் என் குழந்தை தூங்குது, இவ்வளோதான். அதுக்கு மேலே திருப்பி பெருசாக அதை டெவலப் பண்ணி பேசிக்கணுன்ற மாதிரிலாம் போகாமல் ரொம்ப அழகாக அந்த கதையை சொல்லி முடிச்சிடுறாங்க. இது முடித்த உடனே திருப்பி அப்படியே அந்த ஃப்ளூட்டு அப்படியே அந்த கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வாசிச்சு வாசிச்சு வாசிச்சு, ஏன்னா குழந்தை தூங்கிடுச்சு, இனிமேல் குழலுக்கு வேலை கிடையாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபேட் அவுட் என்று சொல்லுவாங்க. அந்த ஃபேட் அவுட் பண்ணி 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 அந்த பாட்டை முடிக்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்கும். மிக அழகான ஒரு பாடல். இதை நிச்சயமாக நீங்கள் கேளுங்க, நிச்சயமாக ரசிப்பீங்க. நன்றி.